வணக்கம். உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிடைக்கிற உடல் நல நன்மைகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம சாப்பிட்றல சேர்க்கிற அனைத்து உணவுப் பொருள்களுமே ஒரு சில தனித்தன்மை இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஏதோ ஒரு உடல் பாகத்தை வலுவூட்டுற விதத்துல தான் அமையுது. அதுக்கு தான் எல்லா உணவுப் பொருள்களையும் உணவுல சேர்த்துக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டோம்னா செரிமானம், வாய்வு தொல்லை, உடல் சுறுசுறுப்பு அப்படின்னு பல நன்மைகள் கிடைக்குது. வாங்க பார்க்கலாம். செரிமானம். தினமும் உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரண பாதை சுறுசுறுப்பாயிடுது. இதனால அஜீரண கோளாறுகள் குறையும். வாய்வு தொல்லை. செரிமானத்தை சரி செய்யற தன்மை கூடிய சோம்பு அஜீரணத்தின் காரணமா ஏற்படுற அஜீரண வாய்வு தொல்லைக்கு தீர்வளிக்குது. இரைப்பை. உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இரைப்பையோட குறைபாடுகளுக்கு நல்ல தீர்வு காண முடியும். மூளை. உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டு சமைச்சிங்கன்னா மூளைக்கு சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். கண்ணுக்கு நல்ல பலன் தரும். மாதவிடாய். உணவுல அதிக அளவுல சோம்பு அதிக அளவுல உபயோகிச்சுட்டு வந்தீங்கன்னா மாதவிடாயை தூண்டிவிடும். நீரிழிவு. உணவுல சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது நீரிழிவு நோய்க்கு துணை மருந்தா பயன்படுது. இதனால நீரிழிவை கட்டுப்படுத்த முடியும். நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.